அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த ராசி ஒரு நீர் ராசி, இது ஒரு மோட்ச ராசி, தத்துவ ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில் அதிபதி செவ்வாய் பகவான். இதில் சந்திரன் நீச்சமடைகிறார். இந்த ராசிக்காரர்களுடைய இந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா தேள் வடிவம் உடைய ஒரு சின்னம். இது வடக்கு திசையை குறிக்கும். அதே மாதிரி உடல் பாகத்தில் மர்ம உறுப்பை குறிக்கக்கூடியது. இது ஒரு பெண் ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிங்க. எடுத்த வேலையை முடிக்காம விடவே மாட்டாங்க. ரொம்ப வீரமுடையவர்கள் அப்படின்னு கூட இந்த ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி புத்தி கூர்மையானவங்க, பேச்சு திறன் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க. பிறருக்கு உதவும் மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். சண்டை சச்சரவுல கொஞ்சம் ஈடுபடக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ரகசியத்தை காப்பாற்றக்கூடியங்க. அதே மாதிரி தனக்கென்று ஒரு கொள்கையோட வாழக்கூடியங்க. முன் யோசனை இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க யார் அப்படின்னா விசாகம் 4ஆம் பாதமும், அனுசம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை 1 2 3 4 பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டமாவது இவங்களுக்கு அற்புதமாக அமைந்திருக்கா, எந்த ஒரு விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கிட்ட இருக்கிற சிறப்பான குணமே என்னன்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. ரொம்ப பலம் வாய்ந்தவங்க இவங்க. உறுதியான முடிவு எடுக்கக்கூடிய சிறந்த ஒரு கற்பனைவாதிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க, நம்பிக்கைக்கு உரியவங்க. எந்த ஒரு ரகசியத்தையும் இவங்க கிட்ட தாராளமாக சொல்லலாம். மற்றவங்க கிட்ட அதிகம் ரகசியத்தை பகிர்ந்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் இவங்க கிட்ட மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு குணம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அவநம்பிக்கையாக பேசுவாங்க. அது மட்டும் இவங்களுக்கு கிட்ட மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு குணம். அதே மாதிரி பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும். யாருக்கும் வளைந்து கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் மற்றவங்கள அதிகம் கொஞ்சம் கேலி பேசக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா எடுத்த லட்சியத்தை உறுதியாக செயல்படுவாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்கள் ராசியை பார்ப்பதனால எதையுமே சாதிப்பீங்க. வருகின்ற 7 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஆலோசனைகள் வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எதையுமே சாதிக்கும் ஆற்றல் வல்லமை மிகுந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இனிமையான பேச்சு மற்றவர்களை கவருவீங்க. இது இந்த வாரத்தில் உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். புதிய நண்பர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. உங்களுடைய மன தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதனால் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. எல்லா விஷயத்திலையுமே இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எடுக்கும் ஒவ்வொரு செயல்லையுமே உங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். தாயால் உங்களுக்கு அனுகூலமான பலன் ஏதாவது இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இதுனா வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அதில் ஏதாவது ஒரு இடையூறு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறைந்து உங்களுக்கு ஏதாவது ஆதாயம், சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலுமே தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய அறிவு சிறப்பாக இந்த டைமு வேலை செய்ய போகுது. நீண்ட நாளாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இந்த வாரத்தில் நிறைவேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு இது வெற்றி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் ஏதாவது முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. அவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 7ல் குரு இருப்பதனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் இந்த டைம் இருக்கும். ரொம்ப ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டாளிகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தையோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய தந்தையாருக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ ஆலோசனையும் முன்கூட்டியே பெறுறது கொஞ்சம் நல்லது. எடுக்கும் முயற்சியில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனம், கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக சாதகமான பலன் அனைத்துமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கேது 11ஆம் இடத்துல இருக்கிறார். நீண்ட நாட்களாக வரவேண்டிய ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. நண்பர்களால் உங்களுக்கு இந்த டைமு ஆதாயம் ஏதாவது ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 24 செப்டம்பர் 24, 25, 26 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிதாக ஏதாவது புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறது, ஏதாவது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானையும் குரு பகவானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இதை 3 விஷயங்களையும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் கண்டு வந்த ஒரு கனவு இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். செய்து வரும் தொழிலில் கூட சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். உங்களுடைய எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைப்பது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பதவி உயர்வும் பொறுப்பும் தேடி வரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் தேடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். உங்களுக்கு செப்டம்பர் 24ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பகவான் வக்கரக நிலையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சுய தொழில் செய்துட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. கூட்டாளிகளிடம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்புகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கிறது கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு பலத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொத்து விவகாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலம் யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதற்கான அனுமதியும் இந்த டைமு கிடைக்கும். உங்கள் முயற்சி அனைத்துமே இந்த டைமு வெற்றியாகும். உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் விருப்பப்பட்ட இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25, 26ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். Thank you.